தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை வாய்ப்புகள் இருக்குமா? வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகியிருக்கு. இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் மழை இல்லாமல் பெரும்பாலான பகுதிகளில் வறட்சியாகவும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இருந்துச்சு. நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குமா, அதிக அளவு கனமழை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நமக்கு மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கனமழையோ இல்லை மிக தீவிரமான மழை பொழிவுகளோ நிச்சயமாக இருக்காது. முதற்கட்டமாக நம்ம எந்தெந்த மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா எந்தெந்த பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்களுக்கு மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மிக தீவிரமான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு எதுவும் இல்லை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா கடந்த நாட்களில் மே மாதம் போலவே வெயில் பொறுத்த வரைக்கும் நிறைய பகுதிகளில் கொளுத்தி எடுத்துச்சு. குறிப்பாக சென்னை போன்ற பகுதிகளில் மே மாதங்கள் போலவே வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ நிறைய பேர் பரவாயில்ல, எங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் குறைஞ்சி இப்போ லேசானது முதல் மிதமான மழை பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தீங்க. நிச்சயமாக இந்த மழை தொடர்ந்து நமக்கு நீடிக்கும். அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் வரைக்கும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் சாரல் மழையாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் மிதமானது முதல் கனமழையாக பதிவாகும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் பெரும்பாலும் மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். எல்லாமே நமக்கு ஒரு மிதமான மழையும், தேனி மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி, கோயம்புத்தூர்ல விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பதிவாகும். வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க. இதன் காரணமாக மழை வராதா தமிழ்நாட்டில் அப்படின்னா, வங்கக்கடல்ல தாழ்வு பகுதி எல்லாம் உருவாகியிருக்கு. அப்போ நமக்கு வந்து காற்றுடைய திசை நமக்கு ரொம்ப முக்கியம். வடகிழக்கு பருவமழையா இருந்திருந்தா இந்நேரம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரெட் அலர்ட்டே போட்டு விட்டுருக்கலாம். இப்போ வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழையில தான் இருக்கும். அதனால இந்த நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் வடக்கு திசை நோக்கி நகருது. வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், பீகார், மத்திய பிரதேஷ், வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் மிதமான மழை பதிவாகிட்டு போகும். மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநிலங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் கர்நாடகா மாநிலங்களிலும் கனமழை அதிகரிக்கும். வடக்கு கர்நாடகா, குறிப்பாக வடக்கு கர்நாடகாவில் கன முதல் மிக கனமழை அதிகரிக்கும். உள் கர்நாடகாவில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை வாய்ப்புகள் தான். அடுத்தபடியாக கேரளா போன்ற பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. கேரளாவில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது பதிவாகும். வெள்ளப்பெருக்கு தற்போதைக்கு கேரளாவில் கிடையாது. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.